நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஜெயம் டிவி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜெயம் டிவி கண்டு மகிழுங்கள். ஆம், இது ஒரு ஜெயம் டிவியின் தயாரிப்பு. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஜெயங்கொண்டம் அருகே குடிபோதையில் கார் ஓட்டிய எட்டு பேர் உள்ளிட்ட பதிமூன்று வாகனங்களுக்கு ரூபாய் ரெண்டு லட்சத்தி எண்பதனாயிரம் அபராதம் விதித்து போலீசார் அதிரடி நடவடிக்கை மேற்கொண்டனர். அரியலூர் மாவட்டத்தில் அதிக சிமெண்ட் தொழிற்சாலைகள் இருப்பதால் ஊரக மற்றும் சரக்கு வாகனங்களில் எண்ணிக்கை அதிகரித்து போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடிக்காமல் தினம்தோறும் விபத்துக்கள் நடைபெற்ற வண்ணம் உள்ளது. குறிப்பாக குடிபோதையில் கார் ஓட்டி வரும் நபர்களால் அதிக அளவு விபத்து ஏற்படுவதாக புகார் எழுந்துள்ளது. இந்நிலையில் அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் பகுதியில் போலீஸ் இன்ஸ்பெக்டர் ராமராஜன் தலைமையிலான போலீசார் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்தார். அப்போது குடிபோதையில் கார் ஓட்டிய எட்டு பேர் உள்ளிட்ட பதிமூன்று வாகனங்களுக்கு ரூபாய் ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் அபராதம் விதித்து வாகனங்களை பறிமுதல் செய்தார். சென்னையில் குடிபோதையில் காரை ஓட்டி வந்த நபர் காரை நடு ரோட்டில் நிறுத்திவிட்டு போலீசாரை ஆபாசமாக திட்டிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இதைத் தொடர்ந்து ஜெயங்கொண்டம் பகுதியில் குடிபோதையில் கார் ஓட்டிய எட்டு பேருக்கு அபராதம் விதித்து போலீசாரின் இந்த அதிரடி நடவடிக்கையை பொதுமக்கள் வெகுவாக பாராட்டி வருகின்றனர். ஜெயங்கொண்டம் போலீஸ் இன்ஸ்பெக்டரின் அதிரடி நடவடிக்கை, பறிமுதல் செய்யப்பட்ட கார்கள் தொடரும் நடவடிக்கை என எச்சரிக்கை.
சார்.